ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ மகிமையினால் உங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிற்பாடு மகிமை உண்டாகும் அப்படின்னா எப்போது அந்த மகிமை உண்டாகும் என்று வாசிக்கலாம். ஏழாவது வசனம், பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமை வெளிப்பட வேண்டுமேயானால் நாம் விடுவிக்கப்பட வேண்டியது அவசியம். எதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமாம்? பாபிலோன் குமாரத்தின் இடத்துல குடியிருக்கிறத விட்டு விடுவிக்கப்படணுமா? அப்போ சீயோன் குமாரத்தி இருக்க வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இன்னைக்கு சீயோன் குமாரத்தி இருக்க இருக்கிற இடம் எதுவென்றால் பாபிலோன் குமாரத்தின் இடத்துல. பாபிலோன் குமாரத்தினா என்ன? உலகம். இந்த உலகத்துக்கு அடுத்த காரியத்துல, உலகத்துக்கு உண்டான ஜனங்களுக்கு நடுவுல, இந்த உலகத்துலதான் நம்ம வாசிக்கிறோம். அதுக்காக உலகத்தை விட்டு போகணும்னு அர்த்தம் அல்ல. உலகத்துக்கு அடுத்த காரியங்களை செய்கிற ஜனங்களுக்கு நடுவுல நாம அந்த கிரியைகளுக்கு உடன்படாமல் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இவ்வுலகத்திற்குரியவர்கள் அல்ல. அதனாலதான் கர்த்தர் சொல்கிறார், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லவே. ஒருவேளை நாம் இந்த உலகத்திற்குரிய கிரியைகளை நாம் செய்வோமே ஆனால் அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்க முடியாது. உலகம் நம்மை சிநேகிக்கும், ஆனால் தேவனுடைய சிநேகம் நம்மோடு இருக்காது. ஆனால் நாம் தேவனை சிநேகித்தோமே ஆனால் உலகம் நம்மை பகைக்கும். இதைத்தான் கர்த்தர் அங்கே எதிர்பார்க்கிறார். இந்த பாபிலோன் குமாரத்தியின் இடத்துல சியோன் குமாரத்தி குடியிருந்து கொண்டிருக்கிறார். அந்த பாபிலோன் வேதத்துல வாசிக்கிறோம், விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் பேர் போன இடம், ஒரு குழப்பம் நிறைந்ததான இடம், விக்கிரக ஆராதனைக்கு உரியதான ஒரு இடம். இதுக்கு நடுவில சியோன் குமாரத்தி இருக்கிறார். எங்கிருந்து தேவ மகிமை வெளிப்படும்? அது இன்னைக்கு அங்கலாய்ப்போடு சகரியா தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். நம்முடைய கிரியைகள் எப்படிப்பட்டவைகளா இருக்கிறது? உலகத்துலதான் குடியிருக்கோன்றதுக்காக ஊர் ஓட உலகம் ஓட நானும் ஓடுறேன்னு சொல்லிட்டு உலகத்தோடு ஒத்து போகிற, காம்ப்ரமைஸ் பண்ணி போகிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கிறதா? கர்த்தர் அதை இன்னைக்கு விடுவிக்க சொல்லுகிறார். அதுல இருந்து விடுதலையாக கர்த்தர் விரும்புகிறார். நாம் தனியே வாசமாயிருக்க அழைக்கப்பட்டவர்கள், ஜாதிகளோட கலவாதிருக்க அழைக்கப்பட்டவர்கள். நம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒருவித ஜனங்கள் நமக்குள்ளே பரம்பி இருக்கிறார்கள், அவர்களுடைய செய்கைகள் விகற்பமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆமான் அகாஸ்வேரு ராஜாவின் இடத்துல சொல்லுகிறார். அப்படியானால் நம்முடைய கிரியைகளை அவங்க பார்க்கும்போது நம்முடைய நம்மை வித்தியாசமானவங்களா பார்க்கணும். இல்ல நம்ம மத்தியில குடியிருக்கிறவங்க, நாம குடியிருக்கிற இடம் எப்படிப்பட்டதா இருக்குதோ அதுக்கு ஏற்றாற் போல நம்முடைய கிரியைகளை மாற்றிக்கொள்கிறவர்களா இருப்போமே ஆனால் தேவ மகிமையை நாம் காண முடியாது. பிரியமானவர்களே, நம்மிலிருந்து தேவ மகிமை வெளிப்பட முடியாது. அதனால அநேகர் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. எனவே பிரியமானவர்களே, நம்மட நாம் கட்டப்பட்டிருக்கிறதான அந்த பாபிலோன் என்கிறதான அந்த கட்டிலிருந்து நாம் விடுதலை ஆவோம். நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பதாக சீயோனுக்குரியவைகளாய், உயர்ந்தவைகளாய், உன்னதத்துக்குரியவைகளாய், பரலோகத்துக்கு அடுத்த கிரியைகளாய் இருக்கும் பொழுது நம்மிலிருந்து தேவ மகிமை வெளிப்படும். அதை ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய் காண்பார்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை அக்கம் பக்கத்தினரை பிரியப்படுத்த வேண்டுமே என்று சொல்லி நாம் அவர்களுடைய துர்க்கிரியைகளுக்கு உடன்படுவோமே ஆனால் நிச்சயமாய் அழிவை சந்திக்க வேண்டியது அவசியம். நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மூன்று அதிகாரங்களை வாசித்து பார்க்கிறீர்களே ஆனால் மோவாபின் சமவெளியில வந்த உடனே அங்க தேவ ஜனத்தை குறித்ததான ஒரு பயம் பாலாக் என்கிறதான ராஜாவுக்கு வந்த உடனே பிலேயாம் தீர்க்கதரிசியை கூலி பொருத்தி சபிக்கும்படியாய் அழைக்கிறான். ஆனால் தேவன் நம்ம மேல பிரியமாய் இருந்தபடினால், தேவன் தேவ ஜனத்தின் மேல பிரியமாய் இருந்தபடினால் அந்த சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். இதை அறிந்ததான பாலாக் என்கிறதான ராஜா கோபம் உண்டவனாய் பிலேயாமின் இடத்திலே அங்கே தர்க்கிக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது பிலேயாம் தந்திரமாய் ஒரு ஆலோசனை பண்ணி கொடுக்கிற ஆலோசனை தான், உங்களுடைய பிள்ளைகளை அவங்க பக்கம் அனுப்புங்க. அதாவது அங்க அவங்க விருந்துண்டு கொண்டாடுகிறார்கள், அவங்களுடைய விக்கிரகத்துக்கு ஒரு பெரிய பண்டிகை அங்க நடக்கிறது. அந்த விருந்துக்கு அவங்கள நீங்க அழைங்க. அப்போ அங்கே விபச்சாரம் என்கிறதான பாவத்துல அவங்க விழ வாய்ப்பு உண்டு. தேவனுக்கு விரோதமான காரியம் விக்கிரக ஆராதனை விபச்சாரம் தான். இதை அறிந்ததான அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி தந்திரமாய் ஆலோசனை பண்ணி தேவ ஜனத்தை அங்கே கவிழ்த்து போடுகிறதை பார்க்கிறோம். இவங்க அந்த பக்கம் போன உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய சங்காரம் உண்டாகிறது. பிரியமானவர்களே, அதற்கு நடுவிலே தான் பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு பினேகாஸ் எழும்புகிறான். இன்றைக்கும் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற பினேகாசுகளாய் எதிர்பார்க்கிறார். அப்பதான் நித்திய நித்திய காலமாய் ஆசாரியத்துவ பட்டம் அவனை விட்டு நீங்காது என்கிறதான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அந்த பினேகாஸ் பெற்றுக் கொள்கிறான். இன்னைக்கு ஒருவேளை நான் இருக்கிற ஜனங்கள் இப்படிப்பட்டவங்க நடுவுல தான் நான் இருக்கிறேன், என்ன அதுல இருந்து மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு சொல்லுவீங்கன்னா ஒரு நாள் உங்களை கொண்டு தேவ மகிமை வெளிப்படாது. பிரியமானவர்களே, தனியே வாசம் பண்ண உங்களை ஒப்பு கொடுங்கள். அவர்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். அப்பதான் நம்முடைய கூடாரங்கள் தேவனுக்கு முன்பதாக அழகானவைகளாய் காணப்படும். தேவனுடைய மகிமை நம்மளை வெளிப்படும். பிரியமானவர்களே, பாபிலோன் குமாரத்தினிடத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் தேவ மகிமை உங்களை வெளிப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்க இருக்க வேண்டிய இடத்தை விட்டு ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற ஒரு இடத்துக்குள்ள இருப்போமே ஆனால் எங்களை விடுவீங்கப்பா. எங்களை விடுவித்துக் கொள்ள எங்களுக்கு கிருபைதாங்க. ஆவியானவரே, நீங்க விடுதலையாக்க எங்களுக்கு துணை புரிவீராக. ஆண்டவரே, எங்களிலிருந்து உம்முடைய மகிமை வெளிப்பட வேண்டுமே ஆனால் பாபிலோன் குமாரத்தினிடத்திலிருந்து எங்களை விடுவித்துக் கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். தனித்து வாசம் பண்ண அர்ப்பணிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேல் தனித்து வாசம் பண்ணுகிறவன். அந்த பாக்கியத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. நாங்கள் மற்ற ஜனத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போகாதபடிக்கு இந்த பூமியில வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக எங்களை நாங்க விடுவித்துக் கொள்ள அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். கர்த்தர் ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதா, ஆமென், ஆமென்.